வரப்போகும் ஆபத்திலிருந்து காப்பாற்றுவதற்கே என் பிள்ளையை தேடி நான் அவசரமாக வந்திருக்கின்றேன். இந்த உண்மையை மட்டும் தெரிந்துவிட்டு போ. இந்த ஒரு நபரால்தான் உன் வாழ்க்கையில் மிக பெரும் சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. நான் சொல்லும் இந்த நபரிடம் மட்டும் எப்படியாவது நீ கவனமாகவே இரு. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை கெடுத்துவிட்டு உன்னை சுற்றி நடக்கும் விஷயத்தில் எல்லாம் உனக்கு வெற்றியை தராமல் தடுத்து நிறுத்திவிட்டால் அவர்கள் நிம்மதியாக இருக்கலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். உனக்கு கண்ணீரையும் கஷ்டத்தையும் கொடுத்துவிட்டு நிம்மதியாக இருக்கலாம் என்று நினைக்கின்றாள். அந்த பெண்ணானவளின் மூலம் உன் வெற்றியை தடுப்பது என்று இதுவே உனக்கு முதல் முறையாக இருக்குமோ என்று எண்ணி விடாதே. எத்தனையோ தடவை இப்படி நடந்து கொண்டு இருந்தது. ஆனால் அத்தனை முறையும் இந்த கருப்பனை உன்னை காப்பாற்றி வந்து இருக்கின்றேன். இப்பொழுது நான் ஒரு முடிவை எடுத்து விட்டேன். செய்தது யாரென்று தெரியாமல் என் பிள்ளைகள் மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். இதோ செய்தது இந்த பெண்தான் என்று அடையாளத்தை நான் கொடுக்க வந்து இருக்கும் போது அந்த சூழ்ச்சி வலையை பற்றியெல்லாம் நீ கலங்கிக் கொள்ளாத என்று சொல்வதற்கு வந்து இருக்கும் போது உனக்கு உறுதுணையாக யாரும் இல்லை என்று நினைத்து நீ கஷ்டத்தை நினைத்து நினைத்து அழுது கொண்டிருக்காதே. அழுது கொண்டே இருக்கும் என் பிள்ளையே, இந்த முறையும் வாய்ப்பை பயன்படுத்தி விடாமல் நீதான் தடுக்க வேண்டும். ஏனென்றால் நீ அழுது கொண்டு இருந்து உன் காரியத்தில் கவனத்தை செலுத்தாமல் போகும் போகும் தான் அவர்கள் உன்னை சரியாக பயன்படுத்தி கொண்டு உன் வெற்றியை தடுத்து நிறுத்தி விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். இனியும் என் பிள்ளையை நான் அப்படி ஒரு நிலைமைக்கு இங்கு வைக்கப் போவதே கிடையாது. உனக்கு வேண்டியது வேண்டியவாறே ஒப்படைப்பதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். இதோ நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும்போது நல்லதொரு மாற்றத்தை தருவதற்கு இந்த கருப்பன் வந்து இருக்கும்போது வருகின்ற சூழ்ச்சியை நினைத்து எல்லாம் உன் கண் கலங்கி கொண்டு அழுது கொண்டு இருக்காதே. நீ யாருடைய துணை இல்லாமலும் ஒரு வழி பாதையை கடந்து விட்டாய். இப்பொழுது மீதி இருக்கும் நாளிலாவது எனக்கு யாராவது ஆறுதல் சொல்ல வர மாட்டார்களா என்று என்னுடைய இந்த கருப்பனுடைய உதவிக்காக காத்திருந்தாய் அல்லவா? இந்த காத்திருந்த விஷயத்தில் உன் மனதை அறிந்து கொண்டு உனக்கான விஷயத்தை நான் உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். அதற்காக இந்த சூழ்ச்சி வலையை உடைத்தெறியத்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. உன்னை சுற்றி இருக்கும் அந்த பெண், உன் உறவான அந்த பெண் உனக்கு இப்படி நடக்க வேண்டும் என்று தான் சொல்லியும் செய்து கொண்டும் இருக்கின்றாள். ஆனால் அதற்கு சற்றேனும் நான் இடம் கொடுக்கப் போவதில்லை என் தங்கமே.
என் பிள்ளைகள் அனாதை கிடையாது. உன் வாழ்க்கைக்கு மிக பெரிய மாற்றத்தை கொடுக்க வந்து விட்டேன். உனக்கு உறுதுணையாக இந்த கருப்பனை இருக்கின்றேன் என்று அடித்து சொல்லத்தான் போகிறேன். இனி கேட்ட வாழ்வு கிடைக்கத்தான் போகிறது. உன் விருப்பம் போல் உன் வாழ்க்கையை அமைத்து கொள்ளப் போகின்றாய். யாராவது ஒருவரின் வருகைக்காக என் பிள்ளைகள் காத்திருந்தார்கள். இனி உன் வருகைக்காக மற்றவர்கள் காத்திருக்கும் நிலையைத்தான் இந்த கருப்பன் உருவாக்கப் போகிறேன். நீ பலர் முன் இங்கு வியந்து காட்டும் வண்ணத்தை தான் வாழ்வதற்கான நிலையை உருவாக்குவதற்காக இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதோ உன்னை சுற்றி அவமானங்களும் துரோகங்களும் மட்டும்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது என்று தேவையில்லாமல் கவலைப்படாதே. அந்த அவமானத்தை தர வேண்டும் என்றுதானே அந்த பெண்ணானவள் பார்த்து பார்த்து உன் வேலையை செய்து கொண்டு இருக்கின்றாள். அப்படி இருக்கும்போது சில சமயத்தில் இதையெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து தானாக வேண்டியதிருக்கின்றது. மனதை மன மகிழ்ச்சிக்கு பக்குவப்படுத்திக்கொள். எல்லா கஷ்டத்திற்கும் பிறகும் சிரிப்பு மட்டும்தான் ஒன்று தீர்வாக இருக்கும் என்றால் உன் மனதை நிலைப்படுத்திக்கொள் என்று தான் சொல்கிறேன். இங்கு பார்க்க கண்களை கொடுத்த உனக்கு சில விஷயத்தையும் கொடுத்து கொண்டு இருக்கின்றாரே, அதை பார்க்காமல் இருந்தால் என் வாழ்க்கை எவ்வளவு அழகாக இருக்கும் என்று நீ சிந்திக்கின்றாய். கடந்து வருகின்ற நிலையில் அந்த பெண்ணை நான் நம்புவதா விடுவதா என்று நினைக்கின்றாய். நியாயத்தின் பக்கம் நீ இருக்கும் போது, உன் பக்கம் இந்த கருப்பன் இருக்கும் போது நீ மற்றவர்களை நினைத்து எல்லாம் மனம் பதற்றமடையாதே. அந்த பெண்ணை உன்னிடத்திலிருந்து நான் தூரப்படுத்தத்தான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை நடத்துகிறேன் என்று சொல்லி சொல்லி உன் வாழ்க்கையை அடிமட்டத்திற்கு கொண்டு வருவதற்காக அந்த பெண்ணானவள் இங்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவளிடமிருந்து உன் வாழ்க்கையை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களின் வாழ்க்கையும் அல்ல, அவள் யாருக்கெல்லாம் இங்கு துன்பத்தை கொடுத்து கொண்டு இருக்கின்றார்களோ அத்தனை பேரின் நடுவிலிருந்தும் காப்பாற்றி உன்னை வெற்றியின் பாதைக்கு நான் அழைத்துச் செல்ல வந்து இருக்கின்றேன். வேர்கள் ஒன்றுதான் செடிக்கு ஆதாரம், அதுபோலத்தான் தன்னம்பிக்கை ஒன்று மட்டும்தான் உன் வாழ்க்கைக்கு மூலாதாரமாக செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது. அதனால் நான் யார் யாருக்காகவோ என் முடிவை மாற்றிக்கொண்டு இருக்கின்றேன் என்றெல்லாம் நீ உன்னையே தரம் தாழ்த்தி கொள்ளாதே. உன் முடிவை நீ எடுக்க கற்றுக்கொள். எனக்கான விஷயத்தில் நான் எல்லாவற்றையும் அவரிடம் கொடுக்கின்றேன், இவரிடம் கொடுக்கின்றேன், யார் யாருக்காகவோ என் முடிவை மாற்றிக்கொள்கின்றேன் என்றெல்லாம் நீ நினைத்து கொள்ள வேண்டாம்.
என் பிள்ளையே, உன் முடிவை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உனக்கு பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கும் போது நீ யாருக்காக காத்திருந்தாயோ அந்த காத்திருந்த நபரிடமிருந்து நல்ல முடிவை தரப்போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். அந்த சூழ்ச்சி செய்கின்ற பெண்ணை உடைத்தெறிந்து விட்டு, அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு உன் வெற்றி பாதையை தருவதற்கு இந்த கருப்பனே வந்திருக்கும் போது உன் மனதில் நீ எதை நினைத்து இங்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? வருவது வந்துவிட்டு போகட்டும். இனி செய்கின்ற செயலை நினைத்து எல்லாம் உன் மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. நடக்கின்ற செயலை நினைத்து எல்லாம் உன் மனம் கலங்கி கொண்டு இருக்காதே. உன் எண்ணங்கள் வலிமையானதாக இருக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ளும் மனதைரியத்தை இந்த கருப்பனை தர வந்து இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே மனதில் எதை எதையோ நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய்? வருகின்ற நிலையும் இனி போகின்ற நிலையும் உன் வாழ்வில் ஏதோ ஒன்றை ஏற்படுத்தி செல்கின்றதே, நான் என்னதான் செய்வது என்று நீயாகவே உன் மனம் வருத்தம் அடைந்து கொண்டிருந்தால் நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் இங்கு கவனத்தை செலுத்த முடியாது. என் தங்கமே, இதோ உன் வெற்றியின் சூழலை நான் இப்பொழுது உனக்காகவே கொண்டு வந்து இருக்கும்போது நடப்பதை பார்த்தும் நடக்கப் போவதை பார்த்தும் உன் மனம் பதற்றமடைந்து கொண்டு இருக்காதே. இனி உனக்கானதை செய்ய போகும் நல்ல நேரத்தை நான் உனக்கு உன்னிடத்தில் சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். யாருமில்லை யாருமில்லை என்று என் பிள்ளைகள் கண்கலங்கி கொண்ட தருணத்திற்கு இந்த கருப்பன் முடிவோடு வந்திருக்கின்றேன். அதுவும் நீ கேட்ட நல்ல முடிவோடு வந்திருக்கும் போது உன் மனதில் பட்ட விஷயத்தை தெளிவாக்கவும் வந்திருக்கும் போது நீ நினைத்தது தான் அப்படியே பலிக்கப் போகிறது. ஒவ்வொரு செயலையும் செய்வதற்கு கடினமாக இருக்கின்றதே என்று நினைக்கின்றாய். அதற்கு காரணமே உன்னை சுற்றியிருக்கும் அந்த பெண்தான். அவள்தான் இப்படியெல்லாம் உன்னை சுற்றி அங்கு ஏதாவது சூழ்ந்து கொண்டிருக்கின்றாள். உன் பக்கத்தில் நியாயம் இருக்கும்போது நிச்சயமாக உன்னை கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. சூழ்ச்சி வலைக்கு துணை போகின்றேனோ என்று இந்த கருப்பனை நீ நினைக்க வேண்டாம். என் பிள்ளைகள் எப்படி வளம் பெறப் போகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கத்தானே போகிறாய். என் தங்கமே, உனக்கு கிடைக்க வேண்டிய நல்லதையும் உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தையும் அந்த பெண்ணிடமிருந்து நானே உனக்கு தர வந்திருக்கும் போது உன் உழைப்பே உன் மகிழ்ச்சிக்கான ஆதாரமாக இருக்கப் போகிறது. யாருக்காகவும் இந்த மகிழ்ச்சியின் தருணத்தை மட்டும் விட்டுவிடாதே.
எந்த விஷயத்திலும் எந்த நிலையிலும் நான் உன்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று உணரக்கூடிய நேரமும் காலமும் வந்துவிட்டது. காத்திருக்கும் விஷயத்தில் நல்லதொரு வெற்றியை நான் இங்கு தராமல் இருப்பேனா? நீ கண்ணீர் விட்ட நிலைக்கெல்லாம் தாண்டி உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த கருப்பனை வந்திருக்கும் போது வருகின்ற செயல்களை நான் உனதாக்கப் போகும்போது நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டாம் என் தங்கமே. உன்னை விஷயத்தின் பக்கத்தில் உன்னை நான் என்னருகில் வைத்துக்கொண்டு தான் உன்னை ஒவ்வொரு செயலையும் செய்ய வைத்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசித்து கொண்டு இருக்கின்றாய்? உன் எண்ணத்தை நான் தெளிவாக்க வந்திருக்கும் போது நீ யாரும் இல்லை என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். நான் உன் கரத்தை பற்றி இருக்கும் போது நீ இதற்காக மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய். ஒவ்வொரு செயலிலும் நான் உனக்காக உன்னோடு இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். வெற்றிகள் சேர்வதற்கென்று தனியாக நேர காலம் எதுவும் கிடையாது. விடாமுயற்சியோடு யார் ஒருவர் இங்கு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களின் வாழ்க்கையில் நான் கையில் எடுத்து உனக்கான நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் உணர்த்துவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ நினைத்தது நினைத்த மாதிரி தான் இங்கு நடக்கப் போகிறது. 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.